JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இங்கிருந்து ஜெர்மனியில போய் தமிழ்நாட்டை வித்து இங்க தொழிற்சாலை அமைச்சு ஜெர்மனிக்கு மு க ஸ்டாலின் எதுக்கு தெரியுமா போயிருக்கிறாரு? அவர் கொள்ளையடிச்ச பணத்தை இங்க முதலீடு பண்ணி, அதாவது ஒயிட் பிளாக் மணிய வெளிநாட்டுல போய் ஒயிட் மணியை இங்க திருப்பி கொண்டு வரதுக்கு பிளான். இவங்க கார்பரேட் கூட சேர்ந்து, ஜெர்மனி இங்கிலாந்து கார்பரேட் கூட சேர்ந்து 10 லட்சம் கோடி முதலீட்டை ஈர்த்து இருக்கிறாங்களா ஏற்கனவே. அப்படியானா நான் இன்னும் 10 லட்சம் கடன்ல இருக்கேன். அந்த 10 லட்சம் ரூபாய் வச்சு தமிழ்நாடு கடனை இந்நேரம் அடைச்சிருக்கலாமே, ஏன் அடைக்கல? மு க ஸ்டாலின் ஜெர்மனி பயணம் என்ன தெரியுமா? இவர் பணத்தை 100 கோடி, 500 கோடி, 10,000 கோடிய அந்த கார்பரேட்டுகிட்ட கொடுத்துட்டு அவங்க பணத்தையும் பாதியை போட்டு இங்க தொழிற்சாலை அமைக்க கூப்பிட்டு பங்குதாரரா சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழக மக்களை காலி பண்ணி அந்த இடத்தை அபகரிச்சு அங்க தொழிற்சாலை அமைச்சு லாபத்தை சம்பாதிக்கிறதுக்காகத்தான் மு க ஸ்டாலின் ஜெர்மனி பயணம். கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவதற்கும் இங்கே தொழிற்சாலை அமைத்து அதில் பங்குதாரராக சேர்ந்து தமிழ்நாட்டில் தன்னுடைய பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவதற்கு இப்போது ஜெர்மனி இங்கிலாந்துக்கு இலுமினாட்டி எனப்படும் கார்பரேட்டுகளுடன் கைகோர்த்து தமிழ்நாட்டை நாசமாக்கும் முயற்சியில் மு க ஸ்டாலின் இப்பொழுது ஜெர்மனி இங்கிலாந்து போயிருக்கிறார். அவர் போயிட்டு வந்த உடனே இனி என்னென்ன இடமும் எவ்வளவு பெரிய வீடுகள் இடிக்கப்படும் தெரியாது. அந்த இடத்தை புடுங்கி கார்பரேட்டுகிட்ட கொடுத்து நாசகார திட்டங்கள் செயல்படுத்தப்படும். இதை தடுக்க யாராலும் முடியாது. ஏனென்றால் EVM மூலம் மோசடி செய்து மீண்டும் மு க ஸ்டாலின் கார்பரேட்டுகள் உதவியுடன் தமிழ்நாட்டில் 2026 மீண்டும் முதலமைச்சர் ஆவார். தமிழ்நாடு அழிக்கப்படும். மக்கள் போராடி போராடி சாவார்கள். நீ எல்லாத்தையும் சுட்டி சுட்டி சூத்துல சொருவிக்கிட்டு இந்த ஓட்டுக்கு கொடுக்கிற, உன் கட்சி கூட்டணிக்காரங்களுக்கு கோடிக்கணக்கில் கொடுக்கிற, ஜெர்மனிக்கு எங்க வழிபடத்துல போய் சுத்திட்டு ஜெர்மனியின் செந்தேன் மலரே தமிழ்நாட்டை நாங்கள் விற்க போறோம் ஜெர்மனியில் அப்படின்னு போய் வித்துட்டு வந்து கொள்ளையடிக்கிற. இங்க எந்த தொழிற்சாலை கொண்டு உள்ளூர்கார எவ்வளவு ஒரு தொழிற்சாலை வைக்கிறது கேட்டா அவனுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிற, ஒரு மாநாடு நடத்த அனுமதி கொடுக்க மாட்டேங்கிற, அதே வெளிநாட்டுக்கார கார்பரேட்டுகளுக்கு எல்லாத்தையும் தூக்கி விற்கிற. மு க ஸ்டாலின், நீ 2026 நீ தான் முதலமைச்சர், கார்பரேட் சப்போர்ட் இருக்கு சரியா? நீ ஒன்னும் கண்டுக்காம ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கிற. நீ பிறந்த நேரம் அப்படி, நாங்க பிறந்த நேரம் இப்படி. இதுக்கு நாங்க யார்கிட்ட போய் சொல்றது? சீமானாலும் முடியாது. எத்தனை ஆயிரம் சீமான்கள் வந்தாலும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது.